அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, ராத்திரி 12 மணி ஆயிடுச்சு. நம்ம அசிஸ்டண்ட்டும் பொண்டாட்டியும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாங்க. அந்த மண்டையன் தங்கத்தை தேடி வருவான்னு எதிர்பார்த்து அவனுக்காக உருட்டுக்கட்டை அது இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சேயா. இதுக்கு மேலே எங்கே வரப்போகிறான்? ம், ஆஹா, முந்திரி கொத்தோட வாசம் தூக்குதையா. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் முந்திரி கொத்தை புத்துனாப்புல நம்ம கண்ணில் காட்டிட்டு பீரோவில் வச்சுட்டாலே, அதுதான் தூங்குறாள்ல. நைஸாக போய் ஒரு நாலஞ்சு ஆட்டையை போட்டு அமைக்கிட வேண்டியதுதான். என்னது அசிஸ்டண்ட் அப்படியே அசைகிறான், எந்திரிச்சிருவானோ? இவன் எந்திரிச்சா சமாளிச்சிடலாம். நம்ம பொண்டாட்டி எந்திரிச்சாதான் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். மெதுவாக எந்திரிச்சு அப்படியே பீரோ இருக்கிற ரூமுக்கு போவோம். அப்பாடா, ஒரு வழியாக பீரோ இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. என்னது முழிப்பு வந்துருச்சு திடீர்னு? ஆ, யாரோ கையில் கட்டையோட உள்ளே போகிற மாதிரி இருக்கே. நம்ம பாஸையும் காணோமே, எங்கே போனார்? வந்திருக்கிறது மண்டையனை தான் இருப்பான். உருட்டுக்கட்டையை எடுத்துட்டு ஒரே போடா போட வேண்டியது தான். இப்படியே அவனை ஃபாலோ பண்ணி அவன் பின்னாடியே போவோம். அப்பாடா, பீரோவை திறப்போம். ஆ, என்னது யாரோ வர்ற மாதிரி இருக்கு. பீரோக்கு பக்கத்தில் ஒளிஞ்சுக்குவோம். அப்பாடா, பின்னாடி வந்தாச்சு. எங்கே அந்த உருவத்தை காணோம்? ஓ, பீரோ பக்கத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கியா? இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்டா மண்டையா. இன்னைக்கு உன் மண்டையில் போடுற போட்டில் இன்னையோட நீ அவ்வளோதான்.
ஏமா எப்பா எப்பா, மண்டையிலேயே அடிச்சுட்டானம்மா அம்மா.
என்னது சத்தம் வேற மாதிரி இருக்கு? யாரு? ஆஹா, பாஸ் மண்டையிலே அடிச்சிட்டோமே. பாஸ் ஏன் இங்கே வந்தார்? அப்போது மண்டையன் இங்கே எங்கேயோ தான் இருக்கான், விடக்கூடாது.
என்னது நம்ம டார்லிங் கத்துற சத்தம் கேட்குது. அட என்னாச்சுன்னு தெரியலையே, போய் பார்ப்போம். அத்தி என்ன குளிரு, போர்வை எடுத்து போத்திக்கிட்டு போய் பார்ப்போம்.
மண்டையன் போர்வையை போத்திட்டு வந்துக்கிட்டு இருக்கான், விடக்கூடாது. இந்த வாட்டி நடு மண்டையில் நச்சுன்னு போட வேண்டியதுதான்.
ஐயோ என்ற அம்மா, யாரோ தலையில் இப்படி அடிச்சு போட்டாங்களே.
லேடிஸ் குரலாக இருக்கு. அடடா, பாஸோட பொண்டாட்டியும் மண்டையில் அடிச்சிட்டோமே. பாஸையும் பாஸோட பொண்டாட்டியும் ரெண்டு பேர்த்தையுமே அடித்து காலி பண்ணிட்டோமே. இப்போ என்ன பண்ணுறது? பரவாயில்ல, நமக்கு திருடன் தான் முக்கியம்.
என்ன அடி அடிச்சிட்டான்யா. பீரோ கிட்டேயே நிற்போம், எப்படியும் உள்ளே வருவான். வந்தது மண்டையனாக தான் இருக்கணும். ஒரே அடி அவனை சாச்சிட்றேன்.
நம்ம நினச்ச மாதிரியே மண்டையன் பீரோக்கிட்டே தான் இருக்கான், போற்ற வேண்டியது தான்.
ஆ, என்னது நம்ம தலையிலேயே அடிச்சிட்டாங்க. என்னது சத்தம் ஒரு மாதிரி இருக்கு பார்க்க. ஆஹா, நம்ம அசிஸ்டண்ட் மண்டையிலேயே போட்டோமே ஐயா. அப்போது நம்ம மண்டையில் போட்டது நம்ம அசிஸ்டண்ட்டு தானா? ஆஹா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.